அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கடந்து போன வருடங்கள் பீர் கிளாஸில் நொப்பும் நுரையுமாக பொங்கும் குமிழிகளைப் போல சஞ்சரித்தன. அரை மணி நேரம் கடந்தது. சிரில் மௌனமாக உட்கார்ந்து நீலவண்ண குன்றுகளை லயித்து பார்த்து கொண்டிருந்தான். அவற்றுக்கு அப்பால் இருந்தது பர்மா. என்னப்பா, என்ன யோசனை? கமால் சுணக்கத்துடன் கேட்டான். ஒன்றுமில்லை, பர்மாவுக்கு இங்கிருந்து கால்நடையாகவே போனால் எவ்வளவு தொலைவு இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் என்றான் சிரில். இதுதானா யோசனை? ஒரு தெருப்பொறுக்கி நாய் உள்ளே வந்தது. இதுவும் பர்மாவிலிருந்து வருகிறது, அல்லது பர்மா போக விரும்புகிறது, கமால் தரக்குறைவாகச் சொன்னான். நாய் வாலாட்டியது. ஹலோ ஹலோ, இந்தா பிஸ்கட் சாப்பிடு. சிரில் நாயை உபசரித்தான். நண்பா, இது செஞ்சீனாவிலிருந்து தப்பி ஓடி வந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் எதிரியான நாய் இது. சுதந்திரம் வேண்டி இங்கு வந்து சேர்ந்திருக்கிறது. குனிந்தபடியே கமாலை பார்த்தான் சிரில். பிறகு, கல்லூரி நாட்களில் பேசுவது போல் இருக்கிறது உன் பேச்சு என்றான். இப்போதுங்கூட புகழ முடியாது. மேஜையில் தேநீர் தட்டு இருக்கிறது. கமால் ஒரு சாண்ட்விச்சை நாய்க்கு எதிரே போட்டான். சிரில், இப்போது என் நிலை வேறு. இஸ்லாமிய ஆட்சியில் விசுவாசம் உள்ளவனாகிவிட்டேன். இதோ பார் என் பாஸ்போர்ட்டை. பையிலிருந்து பச்சை நிறமான புதிய பாஸ்போர்ட்டை எடுத்து காட்டினான். ரயிலே பிரதர்ஸில் நான் உனக்கு இதைவிட நல்ல வேலை கிடைக்கச் செய்திருப்பேன். கர்ணாபுலி மில்லுக்காக திட்டமிட வந்திருக்கிறாயா? இதற்காக இங்கே பலர் வந்து போய்க் கொண்டிருக்கிறார்கள். நானா புல் செதுக்க வந்திருக்கிறேன். உனக்கென்ன வந்தது? நீ வங்காளி தொழிலாளிகளை வாட்டியெடுக்கத்தானே வந்திருக்கிறாய். உன் வண்டவாளங்கள் ஊரறிந்தவை. நான் தான் காலம் காலமாக எஸ்கேபிஸ்ட், ரியாக்ஷனரி என்று பெயரெடுத்திருக்கிறேனே. கமாலுக்கு தன்னுணர்வு முறைக்காய்ச்சலாக ஏற்படத் தொடங்கியது. சிரில் வேதனையுடன் முகத்தை திருப்பிக் கொண்டான். சிரில் ஹாவார்டு ஐஸ்லே நதிகள், மலைகள், காடுகள் யாவும் கடந்து நேற்று காலைதான் இங்கு வந்து சேர்ந்தான். ஸ்ரீமங்கலத்திலிருந்து தொழில் சம்பந்தமாக சட்காம் வந்திருக்கிறான். சட்காமியிலிருந்து அவனுடைய தேயிலை பெருவாரியாக ஏற்றுமதியாகிறது. எங்கும் சிரிலுக்கு மன அமைதி கிட்டவில்லை. மேனேஜர் பீட்டரிடம் பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு மலை பிராந்தியத்தில் சுற்றித் திரிய புறப்பட்டான். ராங்காமாடி தபால் நிலையத்திலிருந்து அண்ணனுக்கு தன் கீழ்ப்படிந்த தன்மைக்கேற்ப நலம் நலமறிய அவா முறையில் கடிதம் எழுதி அனுப்பி வைத்தான். கடிதத்தில் சில்ஹட் சட்காம் பகுதிகளின் இயற்கை அழகை வர்ணித்திருந்தான். அடுத்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை இங்கேயே சில்ஹட்டில் நாம் சேர்ந்து கொண்டாடலாம் என்று விருப்பம் தெரிவித்திருந்தான். சிரில் ரோஸ்மேரியுடன் விவாகரத்து செய்து கொண்டு விட்டதை இதற்கான உண்மை காரணம் யாருக்கும் தெரியாது. அறிந்த அண்ணன் லார்ட் ஃபான்ஃபீல்டின் மனப்பளு இறங்கியது. திசை மாறி சறுக்கி சரிந்தாலும் தன் தம்பி தம் பெருங்குடிமைக்கு ஏற்ப திருந்திவிட்டான் என்பதில் அவருக்கு அபரிமிதமான மகிழ்ச்சி. இப்படி திருந்துவான் என்றும் அவர் எதிர்பார்த்திருந்ததுதான்.
லார்டு அவர்கள் பெருமளவில் தொழில் அபிவிருத்தி செய்ய கிழக்கு பாகிஸ்தானத்தில் நிறைய முதலீடு செய்திருந்தார். அங்கு அவருக்கு நிறைய தேயிலை தோட்டங்கள் இருந்தன. சிரில் கேம்பிரிட்ஜில் படித்து தேறி வந்த பின் வேலைக்காக லண்டனில் அலைந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் லார்டு அவர்கள் தம்பியை தம் கிளப்பிற்கு வரவழைத்து எந்தவித முன்னுரையும் இல்லாமல், நான் உன்னை பாகிஸ்தானுக்கு அனுப்பப் போகிறேன் என்றார். அதே தோரணையில் சிரிலும் மிக நல்லது என்று கூறி ஏற்றுக்கொண்டான். இனி அவனுக்கு வாழ்க்கையில் சச்சரவு எதிர்ப்பு என்று போராட திராணி கிடையாது. கடந்த ஆறு மாத காலமாக அவன் பாகிஸ்தானிலிருந்து வருகிறான். லண்டனை விட்டு பிரிவதில் விசனமேதும் இல்லை. கௌதம நீலாம்பர், ஹரிசங்கர், கமால், மைக்கேல், சுரேகா என்று தெரிந்தவர் யாவரும் லண்டனை விட்டு கிளம்பிவிட்டார்கள். இப்போது சிறில் துரை ஸ்ரீமங்கலில் மிக நேர்த்தியான பங்களாவில் வசித்து வந்தான். சிறிது ஓய்வு கிடைத்தாலும் வெளியிடங்களுக்கு சுற்றுலா புறப்பட்டு விடுகிறான். கல்கத்தா, டாக்கா புராதன கட்டிடங்கள், கோட்டை கொத்தளங்கள், இடிபாடுகள் என்று பலவும் அவனை கதை கேட்க அழைக்கின்றன. நேற்று சாயந்தரம் ஒரு பகோடா தோட்டத்தில் ஒரு மணி நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்து விட்டு சர்க்கியூட் ஹவுஸிற்கு வந்தான். அங்கே ஒரு வாலிபன் உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். அவன் குனிந்து கர்ணாபலி நதியை பார்த்து கொண்டிருந்தான். காலடி யோசை கேட்டதும் வாலிபன் திரும்பி பார்த்தான். அவன்தான் கமால் ரசா. கமால் தன் கதையெல்லாம் ஸ்ரீலுக்கு தெரிவித்தான். இப்போது அரசாங்கத்தின் சார்பில் ஒரு லெபார்டரி நிறுவ கராச்சியிலிருந்து இங்கு வந்திருப்பதையும் தெரிவித்தான். இருவரும் வெளிக்கூடத்தில் அமர்ந்திருந்தார்கள். வாழ்வின் துயரங்கள் நினைவுகளாக வந்து அவர்களை வருத்தின. மாலை பொழுது மறைந்தது. பணியாட்கள் விளக்குகளை ஏற்றி வைத்தார்கள். சில நாட்களுக்கு முன்புதான் கேடா யானை வேட்டை நடந்தது. பக்கத்து அறையில் யானைகளை வாங்கும் ஏஜென்ட் ஆங்கிலோ இந்தியன் தங்கியிருந்தான். குடித்த பிறகு அவன் வேதாந்த தத்துவங்களாகவே சொற்பொழிவு செய்பவன். இரவு மேற்கு பாகிஸ்தானிலிருந்து வாலிபர்களான சிவிலியன் ஆபீசர்களின் கூட்டம் வந்து சேர்ந்தது. ஒரே கலகலப்பு. கமாலுடன் நல்ல வாக்குவாதம். சாப்பாட்டு மேஜையில் கிழக்கு வங்கத்தின் பிரச்சனைகள் குறித்து பேசிக்கொண்டார்கள். கல்கத்தா கம்யூனிஸ்ட் பார்ட்டியிடமிருந்து இங்கே நிறைய பணம் வருகிறது, சிலர் சொன்னார்கள். வங்காளத்தின் பிரச்சனையே மிகச் சிக்கல், கூட்டத்தில் ஒருவன் தெரிவித்தான். கமால் அவர்களை மௌனமாக பார்த்து கொண்டிருந்தான். சாப்பாடு முடிந்ததும் அவர்கள் தம் அறைகளுக்கு போய்விட்டார்கள். சிரிலும் கமாலும் தனியாக பின்கட்டில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். இரவு அமைதியாக இருந்தது. நதியின் திருப்பத்தில் உள்ள குன்றின் மீது பவர் ஹவுஸ் இருந்தது. இரவில் அதன் இயக்கக் குரல் தனியோசையாக கேட்டது. அதன் பக்கத்தில் மூங்கில் கலிகள் பிளாச்சுகள் கொண்ட கட்டிய திரைப்படக் கூடத்தில் அப்போது பைஜு பாவ்ரா ஓடிக்கொண்டிருந்தது. அதில் வரும் லதா மங்கேஷ்கரின் இனிய பாடல் நதி வெள்ளத்தில் நீந்தி சர்க்கியூட் ஹவுஸை எட்டியது.
கமால் அதை ரசித்துக் கொண்டிருந்தான். லதாவின் தேமதுர இனிய குரல் இரு விரோதி நாடுகளை இணைக்கும் மகத்தான பாலம். கமால் எண்ணமிட்டான். நீ லதாவின் பாடல்களை கேட்டிருக்கிறாயோ? கமால் சிறிலிடம் உரக்கவே கேட்டான். லதா என்பது யார்? சிறில் கேட்டான். கமால் சலித்துக் கொண்டான். பணியாள் காப்பி ட்ரேயுடன் வந்து நின்றான். அந்த பணியாளனுடன் கமால் பேச்சு கொடுத்து ஒட்டுறவை வளர்த்து கொண்டிருந்தான். இருவரும் பல விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறார்கள். பெரியவரே, என்ன சமாச்சாரம் சொல்லுங்கள். கமால் உற்சாகப்படுத்தினான். ஐயா தயவு, நீங்களெல்லாம் வந்திருக்கிறதே தனிப்பொலிவாகத்தான் இருக்கிறது. இல்லாது போனால் இந்த காட்டுப்புறத்திலே என்னங்க கவர்ச்சி இருக்கிறது? குனிந்து காப்பி கலந்தான் கிழவன். கவர்னர் ஜெனரல் இஸ்கந்தர் மிர்ஜாவின் குழுவினர் கேடா வேட்டையை முடித்துக்கொண்டு பந்தர்பன் வழியாக திரும்பி கராச்சி போய் சேர்ந்து விட்டனர். அவர்களுக்காகவே இந்த சர்க்கியூட் ஹவுஸ் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பாகிஸ்தானத்து கவர்னர் ஜெனரலின் ஆடம்பர வைபவத்தை கண்ட முதிய சிப்பந்திகளுக்கு வங்காளத்து கவர்னர் சர் ஃப்ரெக்டரின் ஞாபகம் வந்ததில் வியப்பில்லை. அவரும் இங்கு யானை வேட்டைக்கு வரும்போது இதே போலத்தான் காடெல்லாம் விழாக்கோலம் பூணும். நிறைய பக்சீஸ் கிடைக்கும். போன வாரமெல்லாம் இங்கே கோலாகலமாக இருந்திருக்கும். கமால் பேச்சு கொடுத்தான். நீங்கள் அப்போது வந்து பார்த்திருக்க வேண்டும். வெகு தூரத்திலிருந்தெல்லாம் துரைமார்கள் வருவார்கள். இப்போது ஒரு சந்தோஷம் என்னவென்றால், பெரிய லார்ட் துரைக்கு பதிலாக இப்போது முசல்மான் கனவான் வருகிறார். ஆடம்பரம் சொகுசுக்காரர்களிலே வெள்ளைக்காரருக்கு குறைந்தவர் இல்லை. இதை கண்டு மற்றவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். யார் வயிற்றெரிச்சல் படுவது? அதை ஏன் கேட்கிறீர்கள் எஜமான்? பணியாள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு, இங்கே பயங்கர ஆசாமிகள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றான். இங்கே எங்கே? சிறிலுக்கு அந்த காட்டு பிரதேசத்தில் கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகளின் கொரில்லா கூட்டம் பதுங்கியிருப்பது போல தோன்றியது. சர்க்கியூட் ஹவுஸை சூழ்ந்து கொண்டு தாக்கப் போகிறார்கள் என்கிற திகிலும் எழுந்தது. சரி, நான் இதில் அமரனாகிவிட வேண்டியதுதான். சிறில் உடைமாற்றிக் கொள்ளச் சென்றான். பணியாள் காப்பி பாத்திரங்களை எடுத்துச் சென்றதும் அமைதி திரும்பியது. சிறிது நேரமானதும் ஒரு அமெரிக்கன் கமால் எதிரே வந்து உட்கார்ந்தான். இருவரும் நலம் விசாரித்துக் கொண்டார்கள். அறிமுகம் செய்து கொண்டான் அமெரிக்கன். நான் டைடஸ் ப்ரோஜர் ஜூனியர், ஜானி என்று கூப்பிடலாம். ஹலோ ஜானி, இங்கே வந்த காரியம்? இதை கேட்ட பிறகுதான் அனாவசியமான கேள்வியை கேட்டிருக்கிறோம் என்று கமாலுக்கு தோன்றியது. இங்குள்ள சக்மா ஆதிவாசிகளை வைத்து ஒரு டாக்குமெண்ட்ரி படம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஓ, how exciting! Kamal கால்களை விரித்து சோம்பல் முறித்தான். சிகரெட்? Thanks. மறுகணம் ஜானியும் சூழ்நிலையின் இறுக்கத்தில் தன்னை மறந்தான். நதிப்பெருக்கை பார்த்து கொண்டிருந்தான். தோணிகள் மிதந்தன. ஓடப்பாட்டு கவர்ச்சியாக இருந்தது. ஜானி ஒட்டுறவுடன் பேசிக் கொண்டிருந்தான். கமால் உம் கொட்டினான். சிறில் கமாலின் சங்கடத்தைக் கண்டு வேறிடத்தில் போய் உட்கார்ந்தான். அவனெதிரேயும் நதி கம்பீரமாக ஓடிக்கொண்டிருந்தது. இருள் அடர்ந்திருந்தது.
மேலும் இரு அமெரிக்கர்கள் அங்கு வந்து சேர்ந்தார்கள். இருவரும் அமெரிக்க தூதரகத்தைச் சேர்ந்தவர்கள். டாக்காவில் இருப்பவர்கள். ஜானியுடன் ராங்காமாடி வந்திருக்கிறார்கள். படப்பிடிப்புக்கான லொகேஷனை தேர்ந்தெடுக்க சக்மா கிராமங்களில் தெரிந்தார்கள். ஜானி கமாலிடம் புது தகவலை சொன்னான். பெஞ்சீனா இங்கிருந்து மிகச் சமீபம். இந்த மலைகளை தாண்டினால் போதும். உனக்கு தெரியுமா? சர்க்கியூட் ஹவுஸ் பணியாள் வந்து குளிக்க வெந்நீர் தயாராக இருப்பதாக தெரிவித்ததும் அமெரிக்கர்கள் பேசிக்கொண்டே எழுந்து போனார்கள். சிறில் எட்டி பார்த்தான். உன் நண்பர்கள் விடைபெற்று போய்விட்டார்களா என்று கேட்டான். இடம் காலி, வந்து சேர். சிறில் வந்து சாய்வு நாற்காலியில் அமர்ந்தான். பழையபடியே இருவரும் தத்தம் சிந்தனைகளில் ஒன்றினார்கள். கமாலும் சிறிலும் ஐந்தாறு நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். சர்க்கியூட் ஹவுஸிற்கு கீழே கர்ணாபலி நதியில் மரக்கட்டைகளை மிதக்கவிட்டு சந்திரகோனா துறைமுகத்திற்கு கொண்டு சென்றார்கள். சற்று தொலைவில் டெபுட்டி கமிஷனரின் பங்களா இருந்தது. வளைந்து செல்லும் மலைப்பாதையில் மங்கோலியரை போன்ற மலைவாசிகள் முதுகில் சுமை தூக்கிக் கொண்டு நடந்தார்கள். அரசாங்க ஜீப்கள் விரைந்தன. காலையிலும் மாலையிலும் கோவில்களில் மணியோசைகள் ஒலித்தன. சந்தை கூடியது. நீண்ட பைப்புகளை புகைத்துக்கொண்டு மலர்ந்த முகத்துடன் மலைசாதி பெண்கள் கடைவிரித்திருந்தார்கள். இந்து, முசல்மான், பௌத்தர் எல்லோருமே அமைதியாக மகிழ்ச்சியுடன் தத்தம் காரியங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அன்னாசி தோட்டங்களில் பழங்கள் பறித்துக் கொண்டிருந்தார்கள். கழனிகளில் பயிர் தொழில் நடந்தது. நடவுக்காலம். அடர்ந்த காடுகளிலிருந்து மூங்கில்களை வெட்டி கொண்டு வந்தார்கள். காட்டின் ஒற்றையடி பாதையில் லுங்கி உடுத்திய கிழவன் மூங்கில் சுமை தூக்கிக் கொண்டு செல்வதை கமால் பார்த்தான். மூங்கில் கட்டை விற்று காசாக்குவான். இதுதான் அவனுக்கு பிழைப்பு. பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிற தொழில் இது. அழகான அமைதி நிறைந்த இந்த பிராந்தியம் காட்டுப்புறம் என்று உதாசீனப்படுத்தப்படுகிறது. இங்குள்ளவர்கள் காட்டுமிராண்டிகளாம். மலைசாதி பெண்கள் விறகு பொதியும் தண்ணீர் குடமும் தாங்கிச் செல்கிறார்கள். யாரோ பௌத்த பிக்கு துவராடையுடன் தனித்துச் செல்வது தெரிகிறது. பந்தர்வன் சென்று கமாலும் சிறிலும் மோகராஜாவை சந்தித்தார்கள். அவருடைய காட்டு மாளிகையை பார்த்தார்கள். யானைகள் நிறைந்த கானகத்தை சுற்றி பார்த்தார்கள். அக்னி நதி தொடரும்.